முன்னொரு காலத்தில் உலகத்தில் உள்ள அவ்வளோ மிருகங்களும் நட்போட வாழ்ந்து வந்துச்சாம். அவங்களுக்கு சட்டம்னு ஒன்றுமே இல்லை. அதனால் பல கொடுமையான விஷயங்கள்லாம் நடந்துச்சாம். ஏன்னா தண்டனைன்னு ஒன்றும் இல்லாதனால அங்கே யாருக்கும் யாரை பற்றியும் பயப்படுறதுக்கு தேவையில்லை. ஒரு கட்டத்தில் அதிகமாக தப்பு நடக்க ஆரம்பிச்சதுனால எல்லா மிருகங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு ராஜாவை தேர்ந்தெடுக்கலான்னு முடிவு பண்ணாங்க. எப்படி தேர்ந்தெடுக்கலான்னு ரொம்ப நாள் யோசித்து ஒரு சிங்கத்தை ராஜாவாக்கலான்னு ஆலோசனை பண்ணாங்க. ஆனால் சிங்கம் ரொம்ப முரட்டு மிருகம், அதை ராஜாவை ஏற்க முடியாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஓநாய் பேர் ராஜாவாக்க பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனால் ஆடுகளுக்கு அதில் துளி கூட இஷ்டம் இல்லை. ஏன்னா ஓநாய் வந்து ஆடுகளுக்கெல்லாம் எதிரியாக இருந்துச்சு. அதனால் அதுவும் சரிப்பட்டு வரல. இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லி ராஜாவை தேர்ந்தெடுக்க முடியாதனால வேற ஒரு முறையை கையாண்டாங்க. அவங்க இருந்த இடத்துல இருந்து ஒரு 2 மைல் தொலைவில் ஒரு பழமையான மரம் ஒன்று இருந்துச்சு. அதை அவங்க தெய்வமாக நம்பினாங்க. அந்த மரத்துக்கு அடியில் ஒரு பெரிய நாற்காலி ஒன்று இருந்துச்சு. ஒரு பெரிய போட்டி வச்சு யார் முதல்ல ஓடி அந்த நாற்காலியில் உட்கார்றாங்களோ அவங்க தான் இனிமே ராஜான்னு முடிவு பண்ணாங்க. அந்த பந்தய நாள் வந்துச்சு. சின்ன மிருகங்கள்லேருந்து பெரிய மிருகங்கள் வர எல்லாரும் போட்டிக்கு தயாரானாங்க. பந்தயத்தை ஆரம்பிக்க சைகை காட்டின உடனே முயல் ஒன்று ரொம்ப வேகமாக ஓடி மற்றவங்க எல்லாத்தையும் பின்னால் தள்ளிட்டு அந்த நாற்காலி பக்கத்தில் உட்கார போச்சு. ஏ முயலே பார்த்து அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த நாற்காலியிலிருந்து குரல் வந்ததை கேட்டு என்னடான்னு பார்த்தா அங்கே ஒரு பச்சோந்தி உட்கார்ந்துருந்துச்சு. அது நிறத்தை மாற்றி நாற்காலி மாதிரியே இருந்துச்சு. முயலோட வாலை பிடிச்சிக்கிட்டு அதோட நிறத்தில் மாறி இருந்துச்சு அந்த பச்சோந்தி. அதனால் யாரும் அதை பார்க்கல. ரொம்ப கெட்டியா முயல் வாலை பிடிச்சி முயல் நாற்காலி பக்கம் போகவும் சடார்னு குதிச்சு அதில் உட்காந்துட்டு. இதை பார்த்த முயலுக்கு சுளீர்னு கோபம் வந்துட்டு, நம்மளை இப்படி பச்சோந்தி ஏமாத்திட்டே. முயல் அந்த பச்சோந்தியை எதுவும் செய்யறதுக்கு முன்னாடி மற்ற மிருகங்கள் எல்லாம் அந்த மரத்தடிக்கு வந்துட்டு. ஏற்கனவே போட்ட முடிவுனால பச்சோந்தியை ராஜாவாக தேர்ந்தெடுக்கிறத தவிர வேறு வழி இல்லை. ஆனால் ஒரு மிருகத்துக்கும் அது ராஜா ஆகிறது இஷ்டம் இல்லை. அதனால் கூட்டம் முடிஞ்ச அடுத்த நொடியில் எல்லா மிருகங்களும் ஒவ்வொரு திசைக்கும் தெரிச்சு ஓடிட்டாங்க. அவமானத்தில் அந்த பச்சோந்தி ஒரு உயரமான மரத்தில் அங்கே இருக்கிற ஒரு உயரமான மலையில் கூடு கட்டி அங்கே போயிடுச்சு. நல்லா இருட்டான இரவில் அது எல்லாத்தையும் கூப்பிடுற சத்தம் இப்பவும் கேட்டுட்டு இருக்கு. ஆளுகை செய்ய ஆளே இல்லாத ராஜா ஒரு ராஜாவே இல்லை. இதுதான் அந்த கதையோட முடிவு. என்ன மான்களே சிங்கங்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? வேறொரு கதையோட அடுத்து உங்களை சந்திக்கிறேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.